நம்ம சத்யாவுக்கு இப்போ வேற வழி கிடையாது. அதே மாதிரி அர்ஜுனை வந்து இப்போ நம்ம சத்யாவுக்கு நல்லா பிடிக்கும். அதில் வந்து இப்போ எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ இப்போது அதாவது செல்வநாயகி வந்து கேட்கும்போது அப்போவே வந்து இப்போ ஒத்துக்கிட்டு இருந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருக்கும்போது தான் கடைசியில் வந்து இப்போ இப்போது இந்த இடத்துல எல்லாமே நல்லபடியாக வந்து இப்போ நடக்க போகுது. அதாவது இதை கொஞ்சம் கூட வந்து இப்போ யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த செல்வநாயகி வந்து இப்போ ஒரு ஏழை பொண்ணை வந்து இப்போ இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒரே குடும்பத்திலேருந்து இப்படியே கூட்டிட்டு வர மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ இப்போ சிறப்பான சம்பவத்தை செய்கிறாங்க. நலன் சாரும் வந்து இப்போ இப்போ நம்ம சத்யாவை கூட்டிட்டு நேராக வந்து இப்போ அர்ஜுனோட வீட்டுக்கே வந்து என் பொண்ணு வந்து இப்போ நான் கட்டினா அர்ஜுனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி செல்வநாயகிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சந்தோஷம் தான் கடைசியில் ஆப்பா போய் முடிய போகுதுன்னு அவங்க எதிர்பார்க்கல. அதே மாதிரி இப்போ வந்து இப்போ நம்ம அர்ஜுனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடுது நம்ம சத்யா வந்து இப்போ இப்படி வந்து நிற்கும் போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.